அல்லா மனிதர்களை உயர்த்துற இடம் எங்கன்னா நான் ஒன்னும் இல்லைன்னு சொல்ற இடத்தை பாக்குறான் இவரைதான் மேல வைக்கணும்னு முடிவெடுக்கிறான் நான் ஒண்ணும் இல்லைன்னு யார் சொல்றாங்களோ அவங்கள அல்லா தூக்கி கொண்டு போயிடுவான் வல்லல் நபி சொல்லல்லா கொலை இவ செல்ல மதீனா முனவரா உள்ள நுழைகிற போது மதீனா வாசிகள் எல்லாருமே அவங்க வீட்டை அலங்கரிச்சாங்க அழகுபடுத்தினாங்க கொஞ்சம் அப்படி இப்படிமா கலர் போட்டுக்கிட்டாங்க வீட்டை சுத்தமாக்கினாங்க தண்ணியை ஊற்றி வீட்டு வாசலெல்லாம் கழுகி வச்சுருந்தாங்க ஏன்னா ரசூல் செல்லல்லா லே செல்லம் மதியனா உள்ள இறங்குனா நம்ம வீட்டுக்கு வரணும் நம்ம வீடு ரசூல் செல்லல்லாலை செல்லம் வருவதற்கு தகுதியாக இருக்க வேண்டும் என்று அவரவருடைய அளவுகோலாக கவனத்தில் அவர்களுடைய சிந்தனையில் என்னப்பட்டதோ அதை செய்தார்கள் நம்ம ஒரு இடத்துல போய் தங்க போகிறோம்னா கொஞ்சம் அழகாக இருக்கணும் மனமாக இருக்கணும் இன்றைக்கெல்லாம் விஐபிகள் தங்கிறதுக்கிண்டே தனி விடுதிகள் இருக்குது இவர் போனால் இவர் அப்படியே தூக்கி கொண்டு போகிற மாதிரி வீடுகள்லாம் இன்றைக்கி தயாராக இருக்குது உலகத்திலேயே முகமது ரசூலுல்லாவுக்கு ஈ ஈடாக எந்த விஐபியும் இருந்திருக்க முடியாது முகமது ரசூல்ல்லாய் சல்ல அலைய சொல்லு மதியனாவுன்னுடைய மாணவி சல்லல்லாஹூ அலைவாசல்ல வருகைக்காக உயிரோட்டமான மதீனத்து அன்சாரிகளில் ஒவ்வொருவர்களின் இதயங்களிலும் அவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் பக்குவமே பெறாத சிறுவர்களாகட்டும் சர்க்காரை ஆளும் செல்லல்லாலே சொல்ல நம்ம வீட்டுக்கு வர வேண்டும் அலங்காரமும் அழகும் வீட்டுக்கு கொடுக்கிறார்கள் நர்மணங்களை கொண்டு வீட்டை கழுகிறார்கள் சல்லல்ல அலி செல்லாம் அவங்க வீட்டு வாசல கடக்கிற போது அவங்க ஓடி வர்றாங்க அந்த வீட்டுக்காரங்க நம்ம வீட்டை பார்த்துட்டுமா நீங்கள் போறீங்கன்ட்டு அவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க அந்த அந்த கேள்வி எப்படி வைக்கிறாங்க பெருமானாட்ட கேட்கல வாசல்ல வந்து நின்றுக்கிட்டாங்க எங்கள் வீட்டை பார்த்துட்டும் போகிறீங்களாங்கிற மாதிரி அவர்களுடைய நிலைப்பாடுகள் அதில் சில பேர் இப்படி முடிவெடுத்தாங்க பெருமானாரை இறக்குவோமா இறங்க மாட்டேன்னு சொல்லலை நபி விட்டுருங்கன்னாங்க இந்த ஒட்டகம் இந்த ஒட்டகம் என்று துவக்கிறாங்க இதுக்கு இடையே சகாபாக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒட்டகத்தை பொறுத்த வரையில அது நின்னா ரசூல் இறங்குவாங்க அப்படின்னா ஒட்டக காலில் தண்ணி ஊத்துனாங்களாம் ஒட்டகத்துக்கு ஒரு பழக்கம் காலில் தண்ணி ஊத்துனா சுகமா படுத்தணும் காலில் தண்ணி ஊத்துனாங்க பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா தவுஹா இன்னஹா மாமூரா ஒட்டகத்தை விட்டுருங்கப்பா இது எங்கே போய் படுக்கணுங்கிறது எல்லாம் முடிவு செய்து அந்த ஒட்டகத்தையும் எல்லாம் பேசிட்டான்னாங்க இன்னும் மாமூராங்கிறாங்க செல்லல்லே செல்லாம் அல்லா ஒட்டகத்துக்கு சொல்லித்தான் நீ எங்கே போய் படுக்கணும் அங்கே போய் படுத்துணும் எப்போ தண்ணி ஊற்றுறதும் வேஸ்ட்டுன்னு சொன்னாங்க செல்லல்லி செல்ல நீ தண்ணி ஊத்துனா படுக்கிற ஒட்டகம் இந்த ஒட்டகம் இல்லை இது மாமூர் ரப்பின் கட்டளைக்கு சொந்தமான ஒட்டகம் எங்கே போய் படுக்குதுன்னு பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படணும் ஒரு இடத்துல படுத்துச்சு அந்த இடத்துல வீடே இல்லை அது படுத்த இடம் தான் இன்னைக்கு மசியத்துண்ண போய் கட்டப்பட்டுச்சு அடுத்து தொலை எழுப்பி விட்டாங்க வீடு இல்லாத இடத்துல ரசூல் இறங்குறதான்னு தொலை எழுப்பி விட்டா அபு ஐயூபுல் அனுசாரி வீட்டுல போய் படுக்குது அபு ஐயூபுல் அனுசாரி வீட்டுல படுத்தவனு எல்லாருக்கும் ஆச்சரியம் மூக்குல விரல் வச்சு நிற்கிறாங்க என்ன காரணம்னா அபு ஐயூபுல் அனுசாரி வீட்டிலேயே இல்லை காத்து கிடக்கும் சஹாபிகள் எங்கே இருக்க வேண்டும் என் வீட்டில் அன்னலார் தங்க வேண்டும் என்று ஏங்கி நின்றவர்கள் எத்தனை அழகும் அலங்காரங்களும் கொடுத்தவங்க எத்தனை இங்கே அபோயுகள் அன்சாரி வீடு அழகும் இல்லை அலங்காரமும் இல்லை அவங்க அழகுபடுத்தல அப்ப அவங்க வீட்டு வாசல்ல போய் ஒட்டகம் படுத்துச்சு இங்கே வரலாற்றுக்குள்ளே வெளிச்சத்தில் நீங்கள் போய் நின்றால் வீட்டை நீங்க அலங்கரிக்கலையே எல்லா மதீனா தோழர்களும் வீட்டை அலங்கரிச்சு அண்ணலிம்பெருமான் சல்லல்லாலை வரணுங்கிறதுக்காக காத்திருக்கிறாங்களே அவங்க சொன்னாங்க எங்க வீட்டுல வந்து சல்லல்லாலை சலம் தங்குற அளவுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை எல்லாரும் அவங்க வீட்டுல தங்க வேண்டும் என்று தயார் நிலை எங்க வீட்டை நான் அலங்கரிக்கல காரணம் எங்க வீட்டுல செல்ல செல்ல அல்லாவுடைய ஹபீப அல்லவா அவங்க தங்குற அளவுக்கு எந்த தகுதி என்கிட்ட இல்லையேன்னாங்க அல்லா முடிவு செய்வா ஒட்டகத்தை கூப்பிட்டு சொன்னா வீட்டு வாசல்ல போய் படுத்துருன்னா எங்க போய் படுத்துறனும் அவள் அனுசாரி வீட்டு வாசல்ல போய் படுங்க உலக வரலாற்றில் அன்னல் எம்பெருமான் அவர்கள் இறங்கி ஒரு சில நாட்கள் தங்கி லட்சோப லட்ச இதயங்களுக்கு ஹிதாயத்தையும் அல்லாவின் அன்பையும் கொடுத்த வீடு அபு ஐயுல் அன்சாரியின் வீடு யார் அபு ஐயோ தகுதி இல்லாதவன் அல்லவா இந்த அபு ஐயோ என்று சொன்னார்கள் என் ரப்பே அந்த வார்த்தையை நேசி